இன்றைய தேவனுடைய வார்த்தைகளோடு உங்களை சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் நன்மையான காரியங்களை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் எல்லாவற்றிலும் வெளிப்படுத்தி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். கர்த்தர் நம்முடைய செயல்களை பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டத்துக்குள் நாம் கடந்து வந்திருக்கிறோம். நம்முடைய செயல்கள் எப்பேற்பட்டதாய் இருக்கிறது, நம்முடைய செயல்கள் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறதா என்று சொல்லி சற்று நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு நடந்து வந்திருக்கிறோம். கடைசி காலங்களில் நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். இந்த வருடத்தின் கடைசி நேரங்களில் நம்ம வந்திருக்கிறோம். இந்த நேரங்களில் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை குறித்து வேதத்திலிருந்து ஒரு வார்த்தைகளை நம்ம வாசிக்க போகிறோம். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம் விவரமாய் சொல்கிறது, நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். நாம் நம்முடைய செயல்களை, வழிகள் என்று சொன்னால் செயல்கள் என்று அங்கு சொல்லப்படுகிறது. செயல்களை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். அப்படி என்று சொன்னால் நம்முடைய செயல்கள் கர்த்தரை விட்டுட்டு செய்யப்படுகிற ஒரு காரியமா இருக்கக்கூடாது. கர்த்தரோடு சேர்ந்து செயல்படுகிற செயல்களை தான் நம்முடைய வாழ்க்கையில இருக்கணும். அப்ப புலம்பல்ல நம்ம வாசிக்கும் பொழுது எரேமியா தீர்க்கதரிசி புலம்பி சொல்லிக் கொண்டிருக்கிற காரியங்களை நீங்க சற்று கவனிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில ஏன் நன்மைகள் வரவில்லை, ஏன் மேன்மைகள் வரவில்லை, ஏன் சமாதானம் இல்லை, ஏன் ஒரு சந்தோஷம் ஒரு ஆசீர்வாதங்கள் இல்லை என்று சொன்னால் இந்த வசனத்தை நம்ம பார்த்தோம் என்று சொன்னால் நாம் புரிந்து கொள்ள நம்முடைய செயல்களை கூர்ந்து கவனிக்க வேண்டும். கூர்ந்து கவனித்து அதை சரிப்படுத்தி கர்த்தரிடத்தில் நம்ம திரும்புவோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில மறுபடியும் ஒரு ஆசீர்வாதங்களை கர்த்தர் வெளிப்படுத்தி கொடுக்க கர்த்தர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஐம்பத்தி ஒன்பதாம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்கிறது, என் வழிகளை சிந்தித்துக் கொண்டு என் கால்களை உம்முடைய சாட்சிகளுக்கு நேராக திருப்பினேன். இங்க ஒரு வார்த்தை எழுதப்பட்டிருக்குது. சங்கீதக்காரர் இவ்வண்ணமாய் சொல்கிறார், என் வழிகளை சிந்தித்துக் கொண்டு என் கால்களை உம்முடைய சாட்சிகளுக்கு நேராக திருப்பினேன். இந்த காரியங்கள் இந்த நாள்ல நம்முடைய வாழ்க்கையில வேண்டும். நம்முடைய வழிகளை சிந்தித்துக் கொண்டு அவருடைய வார்த்தைக்கு நேராய் நம்முடைய வழிகளை திருப்புவோம் என்று சொன்னால் நமக்குண்டான ஆசீர்வாதங்களை கர்த்தர் இந்த நாள்ல நிச்சயமாய் வெளிப்படுத்தி கொடுப்பார். அநேகர் நம்முடைய பாதைகளையும் நம்முடைய செயல்களையும் பார்க்காதபடி நமக்கு நன்மை வரல அப்படின்னு தேவனை குறை சொல்லி கொண்டிருக்க கூடாது. அவர் குறைவுள்ளவர் அல்ல, அவர் நிறைவான காரியங்களை செய்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த நாள்ல செயல்களை கவனிங்க, தேவன் பக்கம் திரும்புங்க. அவர் நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு வைத்திருக்கிற காரியங்கள் நிச்சயமாய் வெளிப்படுத்தி கொடுப்பார். கண்களை மூடி நாம் செபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லி செபிக்கிறோம். வானத்தையும் பூமியை படைத்த உயிருள்ள தெய்வம் நீங்க தான் தகப்பனே. எல்லா விதமான நன்மைகளை வெளிப்படுத்தி கொடுக்கிற தெய்வம் நீங்க தான். செயல்களை சிந்தித்து பாருங்க என்று சொன்னீங்கப்பா. உடைய செயல்களை சிந்தித்து பார்க்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் இந்த நாளை கொடுத்திருப்பதற்காக நன்றி. நன்மைகளை வெளிப்படுத்துங்க, அற்புதங்களை செய்யுங்க, பெரிய மகிமை உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.